கமுதி பஷீர் பைத்துல் மால் அண்ட் எஜுகேஷனல் சொசைட்டி அமைப்பினால் கல்வி உதவித்தொகை வழங்கும் விழா மற்றும் முன்னாள் இலங்கையின் கிழக்கு மாகாண ஆளுநரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கலாநிதி MLAM Hezbollah அவர்களை கௌரவிக்கும் நிகழ்வும் அமைப்பின் தலைவர் கமுதி பி சம்சுதீன் தலைமையில் சென்னை ராயபுரம் ஃபாரூக் மஹாலில் இன்று இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் தேசிய தலைவர் பேராசிரியர் KM Kader Mohideen, பொதுச் செயலாளர் முன்னாள் MLA KMA Abu Bakr மற்றும் கமுதி பஷீர் பைத்துல்மால் அமைப்பின் நிர்வாகிகள், அரசியல் பிரமுகர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் என பலரும் இதன் போது கலந்து கொண்டனர். இதன் போது புலமை பரிசில் உதவித்தொகைகளும் மாணவர்களுக்கு வழங்கி வைக்கப்பட்டன.
ஆண்டுகளுக்கு முன்பாகவே அதை உருவாக்கிவிட்டார். கொரோனா காலத்திலே அன்றைய ஆட்சியாளர்கள் அந்த கட்டடத்துக்குள்ளே அத்துமீறி நுழைந்து அனைத்து பொருட்களையும் எடுத்துச் சென்று சீரமைத்து விட்டார்கள், சீர்குலைத்து விட்டார்கள். மனம் தளராமல் மீண்டும் அதை புனரமைப்பு செய்து இன்று 10,000 மாணவர்கள், ஏழை மாணவர்கள் அங்கே படிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஏற்பாடுகளை எல்லாம் செய்திருக்கின்றார். இப்படியாக பல்வேறு ஆளுமைமிக்க சிறப்பை பெற்றிருக்கக்கூடிய டாக்டர் MLAM Hizbullah அவர்கள்.
உரையாற்றிய பாராளுமன்ற உறுப்பினர் MLAM Hezbollah பொருளாதாரத்திலும் கல்வியிலும் முஸ்லிம் சமூகம் முன்னேற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அங்கு தொடர்ந்து அவர் உரையாற்றும் போது, இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் தேசிய தலைவரான முனீரே மில்லத் பேராசிரியர் காதர் மொஹிதீன் அவர்கள் தொடர்பில் நான் அறிந்திருக்கின்றேன். ஆனால் இன்றுதான் அவரை நேரடியாக சந்திக்கும் சந்தர்ப்பம் கிடைத்தது. இது மிக்க மகிழ்ச்சியான தருணமாகும். இலங்கையில் முஸ்லிம்களை பெரும்பான்மை சமூகம் பல்வேறு சந்தர்ப்பங்களில் புறக்கணிப்பு செய்தது. குறிப்பாக அரசியல் ரீதியான முடிவுகளை எடுக்கின்ற போது முஸ்லிம்கள் தொடர்பில் நேரடியாக பேசுவதற்கு சந்தர்ப்பங்கள் மறுக்கப்பட்டன. அதற்கான காரணம் முஸ்லிம்களுக்கு அரசியல் ரீதியான கட்சி இல்லாமல் இருந்தது. இந்த நிலையில் தான் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் உருவாக்கப்பட்டது. எனது பிரதேசமான காத்தான்குடியில் அமைக்கப்பட்டுள்ள நூதன சாலை தொடர்பில் இங்கு உரையாற்றிய பலரும் சிலாகித்து பேசினர். இதனை உருவாக்குவதற்கான பின்னணி வலுவானது. ஒரு சமூகத்தின் அடையாளம் என்பது மிகவும் முக்கியமானது. குறிப்பாக எமது பிரதேசத்தின் அடிப்படை என்னவென்று தெரிந்து கொள்ள இந்த நூதன சாலை இன்று சான்றாக உள்ளது. இன்றைய நவீன காலத்துக்கேற்ப எமது செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும். அதாவது எமது சமூகத்துக்கு எதிராக வருகின்ற கருத்துக்களை முறியடிக்க நாம் கற்றவர்களாக இருக்க வேண்டும். இன்றைய துரதிர்ஷ்டம், அதிகமானவர்கள் பணம் சம்பாதிப்பதை மட்டுமே நோக்கமாக கொண்டுள்ளனர். அதுவும் இன்றியமையாததொன்று. அதைவிட முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டியது கல்விக்கு என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். இந்தியாவில் மட்டுமல்ல, இலங்கையிலும் ஏன் சவுதி அரேபியாவிலும் இன்று முன்னுரிமை பொருளாதாரத்தை தேடுவது என்ற நிலையினை காண முடிகிறது. இலங்கையின் பண்டைய ஆட்சி காலத்தில் அமைச்சரவையில் முஸ்லிம்கள் இருந்துள்ளனர். அவர்கள் தமது உரிமைக்காகவும் மத சுதந்திரத்துக்காகவும் போராடினார்கள். தங்களது கலாசாரத்தை இழந்து அடிமைப்பட்ட அரசியலுக்கு எதிராக பேசினார்கள். எமது மத உரிமைகளை பாதுகாக்க நடவடிக்கை எடுத்தார்கள் என்பதை இங்கு சுட்டிக்காட்டுவது பொருத்தமாகும்.